அடுத்து என்ன பார்க்கணும்? சரி, நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கிறோம், இவர் அவுலியா, இவர் மகானு, இவர் பெரியாரு அப்படின்னு நினைச்சு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கிறோம். நான் கேட்கிறேன், அவங்கள்ட்ட போய் கேட்கறீங்க இல்ல, கேட்கறதுக்கு என்ன நியாயம் இருக்கிறது? நீங்க வாழ்ற அந்த பூமி இருக்குது, இது அவர் படைச்சாரா? இல்ல. உங்களை அப்படி தென்றல் அப்படி தவறு காத்து வீசிக்கிட்டு இருக்குது, இது அவர் அனுப்பி வச்சாரா? இல்ல. சூரியன் இருக்குது, அவரா படைச்சாரு. சந்திரன் அவரா படைச்சாரு. இந்த விண்மீன்கள் அவரா படைச்சாரு. வானத்தை அவரா படைச்சாரு. மழை அவரா இறக்குறாரு. நீங்கள் ஒரு தானியத்தை புதைக்கிறீங்களா, அதை நூறா ஆயிரமா பெருக்கி தர்ற அவரா? அடே, நீ ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கிறீ, அவர் யாரு? அவர் யாருப்பா? அவர் என்னத்தை கண்டுட்டீங்க? நான் ஒரு ஆண்டவரா இருக்கட்டும், நபிகள் நாயகமாக இருக்கட்டுமே, என்னத்தை பார்த்து நீ அவங்கள்ட்ட போய் கேட்கறீங்க? ஒண்ணும் இதெல்லாம் ஒண்ணும் செய்யல. அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் ஒரு துளி விந்தாக கற்பறையில் செலுத்துகிறீர்களே, அதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? அதை நீங்கள் படைத்தீர்களா? நாம் படைத்தோமா? ஏண்டா ஒரு துளி விந்தை தானே செலுத்தின, இவ்வளவு பெரிய உருப்படியா வெளியே கொண்டாந்து போட்டது யாரு? நீனா நானா? அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் பயிரிடுகிறீர்களே, அதை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அதை உற்பத்தி செய்வதை விளைவிப்பது நீங்களா நாமா? அல்லாஹ் கேட்கிறான். அல்லது நீங்க குடிக்கிறீங்க தண்ணி, நீங்கள் அருந்துகிற தண்ணீரை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? மேகத்திலிருந்து அதை இறக்கியது நாமா இல்ல நீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இவ்வளவு வேலைகளையும் செய்யக்கூடிய என்னைய விட்டுப்புட்டு உன்னைய மாதிரி ஒரு மனுஷனை வந்து உன்னைய மாதிரி சாப்பிடக்கூடிய, உன்னைய மாதிரி குடிக்கக்கூடிய, உன்னைய மாதிரி நோய்வாய்ப்படக்கூடிய, உன்னைய மாதிரியே ஒரு நாள் மௌத்தாய் விடக்கூடிய ஒருவரை போய் கூப்பிடுறீங்களப்பா, என்னப்பா நியாயம் இது? அல்லாஹ் கேட்கிறான். என்னத்துக்கு நீ போய் அவரை போய் கூப்பிடுற? என்ன நியாயம்? அப்துல் காதர் ஜிலானிங்கிற, சாகுல் ஹமீதுங்கிற, அஜ்மீர் பாதுஷாங்கிற இவர்களெல்லாம் யார்? பூமியை படைச்சவங்களா? சூரியனை படைச்சவங்களா? சந்திரனை படைச்சவங்களா? காத்தை படைச்சவங்களா? உனக்கு ரிசுக்கு தரக்கூடியவர்களா? அவர்களே மௌத்தாகி விட்டார்கள். அப்புறம் என்னது? நீ யாரை போய் கூப்பிடுகிறாயோ அவர் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு வாழ்ந்து காட்டணும் பாப்பா, அவருக்கு வாழ முடியல. அவர் முதுமை அடையாம இருந்து காட்டட்டுமே, அவருக்கு முடியல. நான் ஒரு ஆண்டவரே புள்ளைய தான் கேட்கிறான், அவருக்கு புள்ளை இல்லை. நீ யாருக்கு போய் புள்ளை கேட்கிறியோ? நான் ஒரு ஆண்டவரு, அவருக்கு புள்ள உண்டா? அவர் தனக்கு ஒரு குழந்தையை உண்டாக்கி கொள்ள முடியாதவற்றை போய் குழந்தையை தாண்டு கேட்கிறீங்க, என்ன நியாயம் இது? அப்படி அல்ல இலாக்கா பிரிச்ச நல்லா சொல்றானா குர்ஆன்ல, புள்ள கொடுக்கிறது இவரு, மழை கொடுக்கிறது அவரு, செல்வத்தை கொடுக்கிறது இவரு, விசா கொடுக்கிறது இவரு, பாஸ்போர்ட்டுக்கு அவருன்னு சொல்லியிருக்கிறானா? நீ எப்படி முடிவு பண்ற? பார்த்தா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு டியூட்டிக்கும் ஒரு அவுளியா வச்சுக்கிறான். பாஸ்போர்ட் அவுளியா ஒண்ணு, விசா அவுளியா ஒண்ணு, பைத்தியத்துக்கு ஒரு அவுளியா, பணக்காரனாக்கிறதுக்கு ஒரு அவுளியா, புள்ள கொடுக்கறதுக்கு ஒரு அவுளியா, புள்ள வேண்டாம் பாப்பா ஊருக்கு போ, பைத்தியம்னா ஏர்வாடிக்கு போ, இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா பிரிச்சு வச்சுட்டாங்க. அல்ல என்ன செய்யல, டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுக்கல. ஏன் பிரிச்சு கொடுக்கல? அது ஏழாதவன் செய்யற வேலை. ஒரு ஒரு முதலமைச்சருக்கு நாட்டையே காப்பாற்ற முடியாட்டி நாற்பது மந்திரியை போடுவான், அதிகாரியை போடுவான். அல்லாவுக்கு என்னத்துக்கு? அவன் எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடியவன். எந்த இலாக்காவையும் எங்கேயும் பிரிச்சுலாம் கொடுக்கல, எல்லாம் தன் கையில வச்சுக்கிறான். அலா குல்லி செய்யும் கதீர், அனைத்தின் மீதும் ஆற்றல் பெற்றவனாக அவன் தான் இருந்து கொண்டிருக்கிறான். எல்லாத்தையும் தன் கைவசத்துல வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னது போய் கேட்கிற?